ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நாம கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் முதியோர் இல்லம்ன்ற பேச்சே நம்ம கேட்டதில்லைங்க, அந்த வார்த்தையே இல்லைங்க. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நல்லா படிச்சு டிகிரி வாங்கினவங்களும் இருந்தாங்க, மேலை நாட்டுக்கு போய் வேலை பார்த்தவங்களும் இருந்தாங்க, ஆர்மியில போய் ராணுவத்துல வேலை பார்த்தவங்களும் இருந்தாங்க. ஆனால் பிள்ளை, குடும்பம், வாழ்க்கை, பெற்றவர்கள் என்று இங்கே இருப்பாங்க. அவங்க மட்டும் வேலை பார்த்துட்டு திரும்ப வந்து இவங்களோட வாழ்வாங்க. இந்த குடும்பம் என்பது கட்டமைக்கப்பட்ட ஒரு நியதியில் உளவியல் சார்ந்து ஒரு குடும்பமா வாழ்ந்த காலம் ஒண்ணு உண்டுங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. பெரும்பாலும் திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்கிறப்பவே இவங்க அப்ராட்ல போய் செட்டில் ஆக போறாங்கன்னு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் பேசிக்கிட்டு தாங்க கல்யாணமே பண்ணிக்கிறாங்க. அப்ப பெத்து வளர்த்தவங்களை நான் பார்த்துக்கவே மாட்டேன்ற முடிவோட திருமணம் பண்ணிக்கிறவங்களை என்ன பண்ண முடியும்? இந்த வாழ்வியல் முறை சரியாங்க? இப்ப சமீபத்துல இங்க கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு முதியோர் ஆசிரமத்துல பேசுறதுக்காக கூப்பிட்டு இருந்தாங்க. அங்க போனப்ப அங்க சந்திச்சப்போ எல்லாருமே ஹை கிளாஸ் பீப்புள், நல்ல வசதி வாய்ப்போட நல்லா வாழக்கூடியவங்க, நல்ல சௌகரியமா சந்தோஷமா தான் இருக்காங்க. ஆனால் அவங்க மனதுக்குள்ள ஒரு ஆழமான எப்போதும் எரிந்து கொண்டிருக்கிற ஒரு நெருப்பு இருந்து கொண்டே இருக்குதுங்க. என்னதான் நான் வசதியோடு வாய்ப்போடு சந்தோஷமா இருப்பதாக இங்க வெளியே காட்டிக் கொண்டாலும் என் பிள்ளையை பார்க்காமல் வாழுகிற இந்த வாழ்க்கையில் எந்த பலனும் இல்லை என்பதுதான் எல்லாருடைய வருத்தம்.